Hi friends, welcome to J S Fashion tailoring and Aari. வாங்க இப்போ சுடிதாரோடைய நெக்கு மூணு டைப்பில் நம்ம எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மூணு ஷேப் மட்டும் தான் இது, எதுவும் டிசைன் இல்லை. இப்போ வந்து கேன்வஸ் வச்சு தைக்க போகிறோம். நம்ம கேன்வஸில் தான் நெக்கு கட் பண்ண போகிறோம். மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி டிசைன் நீங்கள் நெக்கு வந்து ஷேப் சேஞ்ச் பண்ணும்போது ரவுண்ட்னா பரவாயில்ல, நம்ம அப்படியே கிளாத் வச்சுக்கலாம். வேறு ஏதாவது ஷேப் வைக்கும்போது நீங்கள் கேன்வஸ் வச்சு கண்டிப்பாக தைக்கணும். கேன்வஸ் வச்சா தான் அந்த ஷேப் வந்து உங்களுக்கு நீட்டாக ஃபினிஷிங்காக கிடைக்கும். இல்லைன்னா அந்த ஷேப் வந்து நீட் ஃபினிஷிங் கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இது வந்து நீங்கள் கேன்வஸ் கடையில் எல்லா டெய்லரிங் அந்த ஷாப்பு டெய்லரிங் பொருள் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அந்த கடையில் கிடைக்கும். கேன்வஸ் கேட்டுக்கு வாங்கிக்கலாம் நீங்கள். இந்த பாருங்கள், கேன்வஸ் வந்து நான் நெக்கு வித்து ரெண்டரை வைக்கிறேன்னா அஞ்சு இன்ச்சு கேன்வஸ் அகலம், ஆஃப் இதில் அஞ்சு இருக்கணும். பத்து இன்ச்சு கேன்வஸ் நான் ஹைட்டு வந்து மெஷர் பண்ணி இது பண்ணி ஸ்கொயராக கட் பண்ணி அதை ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன் சுடிதாருக்கு போடுற மாதிரி. ஃபோல்டிங் பக்கம் நம்ம நெக்கு இப்போ மார்க் பண்ணுறோம். நெக்கோடைய வந்து ஹைட்டு வந்து ஆறே முக்காலும் நெக்கோடைய அகலம் வந்து ரெண்டரையும் வச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு பாக்ஸ் போட்டுட்டு நம்ம வந்து இப்போ என்ன டிசைன் போட போகிறோமோ அதை வந்து இதில் வரைஞ்சிக்கலாம். நம்ம இந்த பாக்ஸ்க்குள்ளே தான் வரையணும் டிசைனை. நீங்கள் இந்த பாக்ஸ் வெளியில் எடுத்துகிட்டு வந்து டிசைன் வரைஞ்சிங்கன்னா உங்களுக்கு நெக்கோடைய உயரம் வந்து அதிகமாகிடுச்சுன்னா நெக்கு ரொம்ப லோவாகிடும் ஃப்ரண்ட்டில். இந்த பாருங்கள், அந்த பாக்ஸ்குள்ளேருந்து நான் ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணி அந்த ஷேப் எடுத்துக்கிறேன். நம்ம வந்து ஒரு சைடு ஷேப் வரைஞ்சா போதும், நம்ம கட் பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு சைடும் வந்துடும். இந்த பக்கம் நம்ம வந்து ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணி ரெண்டு இன்ச்சு அகலம் ஃபுல்லாக சுற்றி நம்ம கட் பண்ணிக்கலாம் ஸ்கொயராக. இதில் வந்து நம்ம கிளாத்தில் இதை அட்டாச் பண்ணிவிட்டு இதை சுற்றி நம்ம இது தைச்சிட்டு எம்மிங் பண்ணிடுவோம். உள்ளே ஃபினிஷிங் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. இது இந்த பாருங்க, அவ்வளோதான், நெக்கு கட் பண்ணிட்டோம். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இது கேன்வாஸ் தரையில் பொடி பொடி வெட்டுறாளேன்னு நினைக்காதீங்க. நான் இதுக்கு முன்னாடி வேறு வீட்டில் இருந்தோம், எங்களுடைய வீட்டில் தான் இருந்தோம், சொந்த வீட்டில். அது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும்போது நம்ம டேபிள் அதில் போட்டு இப்போ கட்டிங் டேபிள் எனக்குமே கீழே வ வந்து செட் ஆக மாட்டேங்குது கட் பண்ணுறதுக்குமே. மெயினாக சேம் தான், இதுவும் வந்து மூணு பேர் மூணு சுடிதாருமே ஒரே ஆளுக்கு தான். அதனால் வந்து சேம் நெக்கு வித்து தான், டிசைன் மட்டும் தான் சேஞ்ச் ஆகுது. நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இப்போ வந்து நான் ரெண்ட் ஹவுஸ்க்கு மாறி இருக்கோம். இந்த சேனல் நான் ஸ்டார்ட் பண்ணும்போது ரெண்ட் ஹவுஸில் தான் இருந்தேன். ஏன்னா எனக்கு வந்து சே வீடு வந்து நாங்கள் டெட் எண்டில் பார்த்துருக்கோம். ஸோ எனக்கு வந்து ஆர்டர்ஸ் ரொம்ப வரல. சரி, நம்ம வந்து ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ணணும்னு ஒரு ஐடியா வச்சுருக்கும் போது எனக்கு வந்து டைம் கிடைக்கல, ரொம்ப டைம். அப்போ எனக்கு வந்து அங்கே நான் ஒரு ஏழு வருஷமாக, எனக்கு மேரேஜ் ஆகி ஏழு வருஷம் ஆகுது. அங்கே வந்து இருந்ததுனால எனக்கு அங்கே நிறைய கஸ்டமர் பேஸ் இருந்தது. அதனால் ஒர்க் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். இந்த பாருங்கள், இந்த ஷேப் வந்து கட்டத்தில் நம்ம என்ன ஷேப் வைக்கிறோமோ அந்த ஷேப் இதுக்குள்ளேயே நம்ம வரைஞ்சிக்கிறோம்.
அதனால் அங்கே வந்து எனக்கு டைம் கிடைக்கல. அதனால் நான் சேனலும் எதுவும் ஸ்டார்ட் பண்ணலை. இப்போ தான் எனக்கு வந்து நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன். ஏன்னா இங்கே வந்து இன்னும் எனக்கு கஸ்டமர் பேஸ் எதுவும் உருவாகலை.
ஆட்கொண்ட எந்தை பெருமானே
எங்கள் வீடுமே வந்து லாஸ்ட்டு வீடு எங்களுது தான் இருக்குது. அதனால் வந்து இதை தாண்டி நான் போயிட்டு கஸ்டமர் இதுக்கப்புறம் தான் ஏதாவது சப்போர்ட் இது பண்ணணும்.
நுணுக்கரிய
இது வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க இப்போ ஒரு இங்கே எனக்கு தெரிஞ்சு நான் ரொம்பவும் வெளியில் போய் பேசவும் மாட்டேன். உங்களுக்கே தெரியும், நான் பேசுறதே பாருங்கள் தத்தக்கா புத்தக்கான்னு தான் பேசுவேன்.
பேரொளியே ஆற்றென்ப
இந்த பாருங்கள், ரெண்டாவது ஷேப்பும் நம்ம கட் பண்ணிட்டோம். நான் வீடியோ ஆன் பண்ணால் இந்த அம்மாவுக்கு தான் ஆன் பண்ணுற மாதிரி எந்நேரம் இவங்க வந்து நிற்கிறாங்க. அதனாலே என்னால் வீடியோ எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவார்.
இந்த பாருங்கள், இதுலேயும் சேம் ஆறே முக்கால் இன்ச்சு ஹைட்டும் ரெண்டரை இன்ச்சும் மார்க் பண்ணிவிட்டு ஃபோல்டிங் பக்கம் வந்து நெக்கு மார்க் பண்ணணும். நம்ம சுடிதார் பண்ணுற சேம் மெத்தேடே தான்.
விளக்குடம்பினுட்கிடப்ப ஆற்றே
அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் கீழே போட்டு கட் பண்ணுறேன். நான் சீக்கிரமே வந்து ஒரு சின்ன சைஸில் கட்டிங் டேபிள் வாங்கணும்னு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா எனக்கு சுத்தமாக வந்து தரையில் போட்டு இப்போ செட் ஆக மாட்டேங்குது.
பிறவி சாராமே
நம்ம அதெல்லாம் கொஞ்சம் டக்கு டக்குன்னு கட் பண்ணிவிடுவோம். கட்டிங் டேபிள் டெய்லரிங் தெரியிறவங்களுக்கே தெரியும் கட்டிங் டேபிள்ன்றது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு.
நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே
இந்த பாருங்கள், இந்த மாதிரி நம்ம இது வந்து ஆக்சுவலாக வந்து தேர்ட் அந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்தோடைய நெக்குடைய லைன் வந்து இது. நம்ம மேலேருந்து இதுக்கு பாக்ஸ் வந்து ஒன்றரை இன்ச்சு நான் வச்சுட்டு அந்த ஒன்றரை இன்ச்சில் அந்த குட்டி ரவுண்டு வரைஞ்சி அதிலேருந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின்.
நீங்கள் இதில் வந்து இந்த மாதிரி ஷேப் நெக்குக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் கேன்வாஸ் யூஸ் பண்ணும்போது ஈஸியாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. நான் கட்டிங் வீடியோ நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.